Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எழுத போறோம். ஓகேவா? அதாவது நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் டெஸ்ட். நம்ம ஆல்ரெடி வந்து அஞ்சு டெஸ்ட் எழுதியிருந்தோம். பட் அது வந்து ஓல்டு சிலபஸ்க்கு எழுதியிருந்தோம். ஓகேவா? ஸோ இப்போ நியூ சிலபஸ்க்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எழுத போறோம். இது வந்து உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்டா கூட இருக்கும். ஏன்னா நம்ம பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் ஆல்ரெடி டெஸ்ட் எழுதிட்டோம் பாத்தீங்களா? அதோட நம்ம இன்னைக்கு எக்ஸ்ட்ராவா பாரதியாரையும் பாரதிதாசனும் சேர்த்திருக்கோம். ஓகேவா? ஸோ கண்டிப்பா வந்து நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோஸ் ஒரு தடவை நல்லா பார்த்துட்டு ரிவைஸ் பண்ணிட்டு வந்து எழுதுனீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். சரியா? ஃபுல் மார்க் வாங்கிடலாம். இந்த டைம் எத்தனை பேர் ஃபுல் மார்க் வாங்குறீங்கன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். எப்பயும் போல நான் கொஸ்டின்ஸ் மட்டும் ரீட் பண்றேன். ஆன்சர்ஸ் வந்து நீங்க நோட் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கதான் உங்களுக்கு ஆன்சர் கீ கிடைக்கும். ஓகே, கொஸ்டின் நம்பர் ஒன்னு, புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் யார்? கொஸ்டின் இரண்டு, குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கொஸ்டின் மூணு, தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் என்று அழைக்கப்படுபவர் யார்? கொஸ்டின் நாலு, இனியவை நாற்பது என்ற நூலின் ஆசிரியர் யார்? கொஸ்டின் ஐந்து, பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிட தொடங்கினார்? கொஸ்டின் ஆறு, பொருத்தமான பழமொழியை கண்டறிக. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. கொஸ்டின் ஏழு, பொறுத்துக. ஆசிரியர்களும் அவர்கள் எழுதின நூல்களும். சரியா? சுத்தானந்த பாரதி, வாவேசு ஐயர், சுப்பிரமணிய பாரதி, வீராசாமி செட்டியார். கொஸ்டின் எட்டு, கற்றவர்க்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கருத்து அமைந்த பாடலை பாடிய சங்ககால புலவர் யார்?
கொஸ்டின் ஒன்பது, சிறுபஞ்சமூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? கொஸ்டின் பத்து, திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. திரிகடுகம் நூத்தி இரண்டு வெண்பாக்களை கொண்டது. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். திரிகடுகம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. சுக்கு, மிளகு, திப்பிலியால் ஆன மருந்துக்கு பெயர் திரிகடுகம். கொஸ்டின் பதினொன்னு, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்படாத மூலிகை எது? கொஸ்டின் பனிரெண்டு, தமிழ் மகள் என்று பாரதியாரால் அழைக்கப்பட்ட பெண்பால் புலவர் யார்? கொஸ்டின் பதிமூணு, அறவுரை கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை என்ன? கொஸ்டின் பதினாலு, உலகம் உருண்டை வடிவமானது என கூறிய முதல் தமிழ் நூல் எது? கொஸ்டின் பதினைந்து, நான்மணி கடிகையை பாடியவர் யார்? கொஸ்டின் பதினாறு, பொறுத்துக. ஓதலில் சிறந்தன்று, வன்மையில் சிறந்தன்று, மேதையில் சிறந்தன்று, இளமையில் சிறந்தன்று. கொஸ்டின் பதினேழு, நான்மணி மாலை என்ற சொற்றொடர் குறிப்பிடுவது?
கொஸ்டின் பதினெட்டு, அருமோ நரி நக்கிற்று என்று கடல் இது பயின்று வந்த நூல் எது? கொஸ்டின் பதினொன்பது, கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என உறுப்பு அழகு பாடியவர் யார்? கொஸ்டின் இருபது, வேளாண் வேதம் எனப்படுவது? கொஸ்டின் இருபத்தி ஒன்னு, துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? கொஸ்டின் இருபத்தி இரண்டு, காரியாசான் டேஸ் ஒரு சாலை மாணாக்கர் ஆவர். கொஸ்டின் இருபத்தி மூணு, நாலடியாரை தொகுத்தவர் யார்? கொஸ்டின் இருபத்தி நாலு, சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் எது? கொஸ்டின் இருபத்தி ஐந்து, வெல்வது வேண்டின் வெகுளி விடல் இப்பாடலின் ஆசிரியர் யார்? கொஸ்டின் இருபத்தி ஆறு, கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் எது? கொஸ்டின் இருபத்தி ஏழு, ஆற்றுணா வேண்டுவது இல் இப்பழமொழியில் உள்ள ஆற்றுணா என்பதன் பொருள் என்ன? கொஸ்டின் இருபத்தி எட்டு, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று கொள்கையை உயிர் மூச்சாய் கொண்டவர் யார்? கொஸ்டின் இருபத்தி ஒன்பது, பாரதிக்கு மகாகவி என்னும் பட்டம் கொடுத்தவர் யார்?
கொஸ்டின் முப்பது, மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யார்? கொஸ்டின் முப்பத்தி ஒன்னு, பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் டேஷ் வகையை சார்ந்தது. கொஸ்டின் முப்பத்தி இரண்டு, பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் எது? கொஸ்டின் முப்பத்தி மூணு, மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது? கொஸ்டின் முப்பத்தி நாலு, திரிகடுகத்தின் ஆசிரியர் பெயர் என்ன? கொஸ்டின் முப்பத்தி ஐந்து, சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்று பாடியவர் யார்? கொஸ்டின் முப்பத்தி ஆறு, செரு அடுத்தோள் என்ற அடைமொழியை பெற்றவர் யார்? கொஸ்டின் முப்பத்தி ஏழு, பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் யார்? கொஸ்டின் முப்பத்தி எட்டு, நீலவானம் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என்ற வரிகளில் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என்று குறிப்பிடப்படுவது எது? கொஸ்டின் முப்பத்தி ஒன்பது, வைரமுடைய நெஞ்சு வேணும் என்று கூறிய கவிஞர் யார்? கொஸ்டின் நாற்பது, சிறு எறும்பும் அதன் கையினால் என் சான் உடையதே என்று கூறியவர் யார்?
கொஸ்டின் நாற்பத்தி ஒன்னு, பொறுத்துக. தேசிய கவிஞர், புரட்சி கவிஞர், காந்திய கவிஞர், கவிமணி. கொஸ்டின் நாற்பத்தி இரண்டு, அகைன் ஒரு பொறுத்துக. மூதுரை, வெற்றி வேற்கை, நன்னெறி, அறநெறி சாரம். கொஸ்டின் நாற்பத்தி மூணு, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கொஸ்டின் நாற்பத்தி நாலு, யௌவனம் காத்தல் செய் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? கொஸ்டின் நாற்பத்தி ஐந்து, பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்ற நூலின் எப்பகுதியில் விருந்தோம்பல் என்ற தலைப்பில் கவிதை எழுதியுள்ளார்? கொஸ்டின் நாற்பத்தி ஆறு, கீழ்காணும் நூல்களில் பாரதிதாசனால் எழுதப்படாத நூல் எது? கொஸ்டின் நாற்பத்தி ஏழு, பொறுத்துக. ஆசிரியர்களும் அவர்கள் எழுதின நூல்களும். சரியா? கம்பர், ஒட்டக்கூத்தர், பாரதிதாசன், பாரதியார். கொஸ்டின் நாற்பத்தி எட்டு, பெருமுத்தரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எது? கொஸ்டின் நாற்பத்தி ஒன்பது, பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என்று பாடியவர் யார்?
கொஸ்டின் ஐம்பது, அகடுற யார் மாட்டும் நில்லாது செல்வம் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஓகே, சோ நம்ம ஐம்பது கொஸ்டின்ஸ் முடிச்சிட்டோம். கொஸ்டின்ஸ் ரொம்ப ஈஸியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோஸ் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிட்டு வந்து எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களால கண்டிப்பா ஃபிஃப்டி அவுட் ஆஃப் ஃபிஃப்டி வாங்க முடியும். ஓகேவா? ஏதாவது மறந்துருச்சு, ஞாபகம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரிவைஸ் பண்ணிட்டு திரும்ப வந்து அட்டன் பண்ணி பாருங்க. ஓகேவா? டெஸ்ட் எழுதி முடிச்சதும் நான் வந்து நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல ஒரு ஃபார்ம் சென்ட் பண்ணுவேன். அந்த ஃபார்ம்ல உங்களோட மார்க்ஸை அப்டேட் பண்ணிருங்க. ஓகேவா? அண்ட் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ that அவங்களும் வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி டெஸ்ட் எழுதி படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.